படம் வந்து எல்லாருமே ஏன் பண்ணோம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா ஐஸ்வர் ரஜிகாந்த் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஹீரோ வந்து படத்தோட கதை தாங்க அதனால தான் ரஜினி சார் இவ்வளோ பெரிய கதாபாத்திரம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார் அண்டு நானும் வந்து அந்த கதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை எடுத்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டேரெக்டர் ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறதே அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் ஐ ரியலி அப்ரிஷியேட் த எஃபர்ட்ஸ் அண்ட் அந்த கன்விக்ஷன் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச கால் பண்ண சீக்கிரமாக நான் வந்து அவங்கள சந்திச்சிட்டேன் உடனே சந்திக்கும் போது ஒரு ப்ரெசென்டேஷன் காமிச்சாங்க ஐபேட் அந்த ப்ரெசென்டேஷனே ரொம்ப கிளாரிட்டியோடு இருந்தது ஸோ என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறாங்கிறத ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சுருந்தாங்க அந்த கிளாரிட்டி வந்து அன்றைக்கி அவங்கக்கிட்ட பார்த்தேன் அந்த கிளாரிட்டி என்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இருக்குது ஏன்னா இந்த படம் எழுதுறது ஈஸி ஈஸின்னு சொல்ல மாட்டேன் எழுதிடலாம் டேரக்டும் பண்ணிடலாம் பட் தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியதா இருக்கு ஏன்னா ஒன்று இந்த படம் பேசுகிற அரசியல் அரசியல்ங்கிறது அரசியல் நினச்சிக்காதீங்க படம் பேசுகிற கருத்து அது வந்து ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டாக ரொம்ப ரொம்ப கரெக்டாக யாருக்கும் புண்படுத்தாமல் அது வந்து வெளியே கொண்டு வரணும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ரெண்டாவது வந்து ரஜினி சார் அது பண்ண போகிறாருங்கிறது அது அடுத்த சேலஞ்ச் ஸோ ஒரு டாக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு ஒரு டேரெக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு அவங்கள ப்ரூவ் பண்ணணுங்கிற ஒரு ப்ரெஷரும் பயங்கரமாக இருந்திருக்கு அண்ட் இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து மேய்ச்சி அவங்க வந்து இந்த விஷயத்தை கொண்டு வரணும் ஸ்க்ரீனில்ங்கிறது ஐ திங்க் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹர் ஐ ரியலி ரியலி வாண்ட் டு அப்ரிஷியேட் ஹர் எஃபர்ட்ஸ் நான் நிறைய டார்ச்சர் பண்ணுவேன் நிறைய கேள்வி கேட்பேன் பட்டு ஒரு நாள் கூட சலிக்காமல் எனக்கு வந்து கரெக்டான பதில் கொடுப்பாங்க எனக்கு ஒரு நாள் கூட ஸ்பாட்டில் டவுட்டுன்னு வந்தது கிடையாது நான் கொஸ்டின்ஸ் கேட்பேன் தவிர்த்து எனக்கு டவுட்டுன்னு ஒரு நாள் கூட வந்தது கிடையாது நான் ரொம்ப இன்வால்வாக ஒர்க் பண்ணுவேன் ஆஸ் அன் ஆக்டர் சில பேருக்கு அது பிடிக்கும் சில பேருக்கு பிடிக்காது பட் அவங்க அதை ரொம்ப சப்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க ஏதாவது கருத்து சொன்னால் கேட்டுக்கிறாங்க அவங்களுக்கு கரெக்டுன்னு தோணுச்சின்னா ஓகே இல்லைனா ஸ்ட்ராங்காக நிற்பாங்க எனக்கு அதுதான் அவங்களோட கேரக்டரில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டருங்கிறது உங்கள் எல்லாேருக்கும் அந்த ஆடியோ ஆடியோலான் அன்றைக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கிளாரிட்டியோட எவ்வளோ கிளியராக எவ்வளோ ப்ரிசைஸாக அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது அது வந்து அதுக்கு தைரியம் வேணும் அண்டு அந்த தைரியம் அவங்க கிட்டே இருக்குது அந்த வெறி அவங்ககிட்ட இருக்கு அண்டு அந்த டெடிக்கேஷன் அவங்க இருக்கு இருக்குது அதனால இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் ரஜினி சார் அவர் அவரை பற்றி எவ்வளோ பேசினாலும் கம்மி இஸ் அ கிரேட் ஹியூமன் பீய் அது ஏங்கிறது நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன் நிறைய பேர் அதை சொல்லாதீங்க வெளியேன்னு சொன்னாங்க பட் அதை நான் பதிவு பண்ணணுன்னு நினைக்கிறேன் இது கொஞ்சம் பர்சனல் தான் அது ஸோ இந்த படம் வந்து நான் எனக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது என் பையனோட அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க நான் நீ இந்த படம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன் இல்லை ரஜினி சார் கூப்பிட்டாரு இந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு வந்ததா அப்படின்னு ஆமாம் வந்திருக்கு அவர் என்கிட்ட கேட்டார் ரஜினி ஏன் என் பையனோட அம்மாவோட பேர் ரஜினி ஸோ ரஜினி இந்த மாதிரி என் பொண்ணு சொல்லியிருக்கா விஷ்ணு வந்து இந்த கதாபாத்திரம் பண்ணால் நல்லாயிருக்கும் அங்கிள் நானும் அந்த படத்தில் நடிக்கிறேன் ஓகே அம்மா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு அது நான் மறக்கவே மாட்டேன் ஏன்னா அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்க எங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணுங்க அதுதான் என்னை என்ன பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற காரணம் அந்த ஃப்ரெண்டை வந்து மதித்து அந்த பொண்ணை மதித்து அவரை கூப்பிட்டு அதை கேட்டிருக்கிறாரு இதை நான் சொல்லுமா இல்லையே சொல்லிருக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது பட் நான் சொல்லணுன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கிறது காரணமே அந்த மனசு தான் அண்ட் அது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஆக்சுவலாக அது அவரை கேட்டாருங்கிறது அந்த வேல்யூ வந்து கொடுத்துருக்காரு பாருங்க ஸோ இட்ஸ் அ வெரி ரொம்ப இமோஷனல் ஃபில்ம் எனக்கு அங்கேயிருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் என் பையனோட அம்மா விஷ் பண்ணாங்க ஏ ரொம்ப சந்தோஷம் நான் அவர் சார்கிட்ட சொன்னேன் சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார் சூப்பர் சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ நீ ஆல் த பெஸ்ட் நல்லா பண்ணு அப்படின்னு நினைன் ஸோ அதுதான் ரஜினி சார் என்னை பொறுத்த வரைக்கும் மற்றபடி ரஜினி சார் பற்றி நிறைய பேசலாம் அவரோட ஸ்டை கரிஸ்மா அதுக்கு அடி அடிச்சுக்கிறதுக்கு அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அது அது ஒரு ட்ரீம் மாதிரி அவரை நேரில் அதை பார்க்குறது இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரீம் நாங்கள் நம்ம எல்லாரும் வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து கை தட்டி விசில் அடிச்சிருக்கோம் பட் அது நேரில் நாங்கள் பார்க்கும்போது நானும் விக்ராந்த் வந்து அவர் ஃபஸ்ட் ஷாட்டில் தங்குறை உட்காந்துருந்தாரு பாம்பேல எங்கள் ஷூட்டு ஃபஸ்ட் ஷாட்டே வந்து ஆக்ஷன் ஒரு சீக்வன்ஸ் சொன்னால் அதில் ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் வாக் தான் ஸோ நாங்கள் மூணு பேர் ஓரமாக சேரம் போட்டு அந்த வாக்கை நேரில் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளே பேசிகிட்டு பா என்னடா இட்டியிருக்காரு அப்படின்ட்டு ஸோ அதான் அது அந்த அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் இந்த படத்தில் வந்து அவரோட சாரோட வந்து நாங்கள் ஃபஸ்ட் கண்ணை முன்னாடி பார்த்தோம் அண்ட் விஷ்ணுனாலே நல்ல கதை விஷ்ணு அதில் படம் ஹிட்டாகும் விஷ்ணு நல்ல கதை ஆட்டோமேட்டிக்காக விஷ்ணு தேடி வரும் அதுதான் அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் என்கிட்ட சொன்னார் ஸோ எனக்கு வந்து என் அடையாளத்தை காமிச்சிருக்கிறாரு நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் ஸோ அதை இன்னமும் நான் எஃபர்ட் எடுத்து இன்னமும் நிறைய நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணோங்கிறது எனக்கு ஒரு கன்விக்ஷன் வந்துருக்கு இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அதை அக்னாலஜ் பண்ணும்போது நம்மளோட கான்ஃபிடென்ஸே வேறு லெவலுக்கு போவோம் அதை அவர் பண்ணணுன்னு அவசியமே கிடையாது அதுதான் அவரோட மனசு அந்த மனசுக்கு தான் அவர் இந்த இடத்துல நிற்கிறாரு அண்டு படத்தில் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஃபேவரட் முக்கியமாக செந்தில் சரோட ஃபஸ்ட் டைம் காம்பினேஷன் நான் வந்து ரஜினி சரோட இதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்திருக்கேன் பட் செந்தில் சரை ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்தேன் அந்த முதல் நாளே வந்து நான் ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேமிலி குரூப்பில் போட்டேன் இந்த மாதிரி செந்தில் சார் கூடலாம் நான் நடிக்கிறேன் பயங்கர சந்தோஷம் எனக்கு அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் சார் அண்டு குழந்த மாதிரி இருந்தார் ஸ்பாட்டில் அவரோட நடிச்ச நாட்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணேன் ஒரு பயங்கர ஜாலியாக நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு டைலாக் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுவோம் அப்புறம் தம்பி சார் நீர் பறவைக்கு அப்புறம் இந்த படம் ஒரு திருப்பி நல்ல ரிலேஷன்ஷிப் அந்த படம் ஹிட்டான மாதிரி இந்த படம் கண்டிப்பாக மிக பெரிய ஹிட் ஆகும் நமக்கு அண்ட் தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் சார் சாரோட திறமை ஐ மீன் நாலேஜ் எல்லாருக்குமே தெரியும் ஸ்பாட்டில் உட்காந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசுவார் நாங்கள் நிறைய பேசுவோம் ரெண்டு பேரும் அண்ட் நிறைய அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ணார் மூணார் ரமேஷ் அண்ணா இந்த படம் மூலியமாக எனக்கு வந்து ஒரு நல்ல நட்பு கிடச்சிருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி அண்ட் அவர் எது பேசுனாலும் ஒரு சென்ஸோடு தான் பேசுவார் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை பற்றி அழட்டிக்க மாட்டார் கச்சாமுத்தான் பேச மாட்டார் எது சொல்ல வராதாலும் ரொம்ப கிளியராக தெளிவாக பேசுவார் இதெல்லாம் நாங்கள் லேர்ன் பண்ணுற ஒரு விஷயம் ஆஸ் அன் ஆக்டர் வந்து நான் எல்லாரோட நடிக்கும்போது இதில் நான் நிறைய லேர்ன் பண்ணுறேன் அப்புறம் தங்கதுரை தங்கதுரை சொன்ன மாதிரி நாங்கள் நிறைய ஓட்டணும் தங்கதுரையை அனாவும் அவர் அசரில் இப்போ பாருங்கள் ஸ்டேஜில் வந்து கூட ரெண்டு ஜோக் அடிச்சு தான் போனார் நாங்கள் வேணாம் வேணான்னு சொன்னோம் கீழே இருந்து அப்படி இருந்தோ கேட்கல என்ன சொன்னாலும் அவரை கேட்க மாட்டார் அவர் சொல்ல வேண்டிய ஜோக்கை அடிச்சுட்டு தான் போவார் அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணார் எங்கள் எல்லோரும் ஸ்பாட்டில் ஸோ தங்கோதுரை கண்டிப்பாக இந்த படம் வந்து இந்த லவ் சாங்கில் வந்து உங்களை அப்படி நடிக்க சொன்னாங்க படத்தில் நான் லவ் பண்ணேன் அந்த ஸ்பாட்டில் நீங்கள் தான் லவ் பண்ணீங்க நான் தெளிவாக பார்த்தேன் ரொம்ப க்ளோஸாக பார்த்தேன் பராமயம் பட்டிருக்கிறேன் நான் ஏன்னா நான் பேச மாட்டேன் ஹீரோனோட இவர் பார்த்தீங்கன்னா பேசினே இருக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த லுக்கும் பார்ப்பார் ஒரு ஒரு கணத்துல ஒரு லுக்கு பார்ப்பாரு அதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன் தலைவா ஸோ தங்கதரையை வந்து உண்மையாக லவ் பண்ணாரு ஸ்பாட்டில் அண்ட் நிரோஷா மேம் ஒரு இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் பீப்புள் லைக் மீ லைக் ஐசேட் நம்மளால் வந்து ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிடாதா அப்படின்னு நினைக்கிற நம்ம சினிமா பார்த்து வளர்த்துருக்கோம் அண்ட் மேடம் மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட நடிக்கும்போது ஏதோ கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம் கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கேன்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம் அண்ட் டுடே வி ஆர் ஆக்டிங் வித் டெம்ங்கிறது அது வந்து ஒரு பயங்கர ஹாப்பியான ஒரு ஃபீலிங் அது ஸோ இட் வாஸ் கிரேட் டு ஒர்க் வித் விவேக் பிரசன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் எங்களுக்கு இருக்குது படத்தில் அண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ரெண்டு பேர் சேர்ந்து சன்ஸ் பண்ணும்போது பாவம் வருடிலாம் பட்டது அவருக்கு ஆனாலும் இந்த படத்துக்காக அவர் ரொம்ப உழைச்சிருக்காரு அண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க படம் பார்த்துட்டு இருந்தாங்க கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல பேர் வரும் ஐ ஐம் வெரி கான்ஃபிடென்ட் அபாவ்ட்டு அண்ட் கடைசியில் பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லார் லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் அது வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும் ஒரு ஒரு பயங்கரமான ஃப்ரெண்ட் இருப்பான் எல்லார் வாழ்க்கையில் எனக்கு வந்து ரெண்டு பேர் இருக்காங்க ஒன்று வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சையத் முகமது அது நான் முன்னாடி பேசியிருக்கேன் அவரை பற்றி இன்னொன்று வந்து விக்ரான் சினிமாவில் விக்ராந்த் ஸோ என்னோடய ஸ்ட்ரகல்ஸ் அப்ஸ் டவுன்ஸ் பர்சனல் லைஃப் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம் ஒருத்தொத்தரோடு நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம் அண்ட் எஸ்பெஷலி நான் படுற கஷ்டம் சினிமாவில் ஒவ்வொரு படத்தில் வந்த புதுசனுக்கு ஓப்பனிங் வருமா ஆள் வருவாங்களா நான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஓப்பனிங்கிறது ஒன்று ஈவினிங் ஷோவில் தான் டாக் ஆரம்பிக்கும் அந்த நாட்கள்லேருந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒன்றா லால் சலாம் மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறோம் என்ன எங்களுக்கு ஒரு சந்தோஷம்னா ஒரு கவலையே கிடையாது நிம்மதியாக தூங்குவோம் ஓப்பனிங் கண்டிப்பாக வரும் அது எங்கள்னால இல்லைன்னு எங்களுக்கு தெரியும் தலைவர்னால தான் ஆனால் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் என்னோடய ரிலீஸஸில் நான் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக தூங்க போகிறேன் நைட்டு காலையில் தேட்டரில் கூட்டம் வந்துடும் வந்து படம் பார்த்தாங்கன்னா இதை கண்டிப்பாக ஹிட் ஆகுங்கிறது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது ஏன்னா படத்தோட கன்டென்ட் அப்படி இருக்கும் சோ இந்த ஒரு நம்பிக்கையோட தான் நாங்கள் இருக்கிறோம் அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஐஸ்வர்யா தேங்க்ஸ் சொல்றோம் ரஹமான் சார் வந்து அவரோட படத்துல வந்து ஒரு ஒரு அழகான ஒரு சாங் கிடச்சிருக்கு எனக்கு ஏ புள்ள சாங் ரொம்ப ஸ்பெஷலான சாங் எனக்கு என்னோட ஃபேவரட் பாத்தீங்கன்னா அன்பாலனே சாங் அது வந்து நான் டெய்லி போட்டு பத்து வாட்டி கேட்டுட்டு இருக்கிறேன் ரொம்ப நல்லா ரொம்ப இமோஷனலா இருக்கும் அதோட சீக்வன்சிங் விஷுவல்ல பார்க்கும் பார்க்கும்போது பார்ப்பீங்க சூப்பராக இருக்கும் அதோட விஷுவல்ஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட ஹைலைட் அந்த பாட்டாக தான் இருக்கும் ரஜினி சார் ஒரு ஆக்டராக அதில் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு அண்டு அது பார்த்து அந்த சாங் கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகி கண்ணெலாம் கலங்கிரும் பிகாஸ் ஐ நோ த விஷ்வல்ஸ் விஷுவல்ஸ் நீங்கள் யாரும் பார்க்கலன்னு நான் பார்த்துருக்குறேன் ஸோ சூப்பரான சாங் ஸோ ரேமான் சார் இஸ் அ பிக் பேக் போன் டு தி ஸ்கிரிப்ட் அண்டு அவர் அவரோட படங்கள் அவர் அவர் கூட வந்து சேர்ந்த படங்கள் பண்ணணுங்கிறது நிறைய ஆசை இருக்கு அது ஒரு ஆரம்பமாக பார்க்குறேன் லாஸ் சலாமே அண்ட் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன் இந்த பாரத் இந்தியா அப்படின்னு சொல்லி பேர் மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்லாம் வந்தது அப்போது எனக்கு திடீர்னு ஒரு திங்கிங் சின்ன இருந்து இந்தியா பாரத் பாரத் இண்டியாவெல்லாம் ஒன்று தானே ஏன் திடீர்னு பேர் மாற்றோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணிச்சு அதை நான் பதிவு பண்ணேன் அந்த பதிவு வந்து ஒரு ட்வீட்டாக பண்ணும்போது அது பயங்கரமாக வைரல் ஆகி பயங்கரமான கமெண்ட்ஸு ஏன்னா இது வரைக்கும் பார்த்திங்கன்னா என் லைஃப்பில் நான் அரசியல் சார்ந்த எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் போட்டதே கிடையாது ஏன்னா எனக்கு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது சுத்த ஜீரோ நாலேஜு இது ஒரு இந்தியன் சிட்டிசனாக எனக்கு என்ன தோணிச்சோன்னு அதை நான் பதிவு பண்ணேன் எனக்கு தப்பாக தெரியல என் ஒப்பீனியன் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் அதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குல்ல ரெண்டு நாளில் நான் ஆன்டி இண்டியன் ஆகிட்டேன் நான் ஆன்டி ஹிந்து ஆகிட்டேன் நான் ஆன்டி ஆன்டி ஆன்ட்டி நிறைய ஆகிட்டேன் ப்ரோ நிறைய ஆகிட்டேன் உடனே என் ஒய்ஃப் வந்து ஆக்சுவலாக ஹாஃப் சைனீஸு ஸோ நான் இந்த ஊரே இல்லை அப்படின்ட்டாங்க ஏன்னா என் ஒய்ஃப்னால நான் அதை இருக்கேன்ட்டாங்க எனக்கு ஒன்றுமே புரியல என்னால் ஏன் ஒரு பதிவு வந்து ஏன் இவ்வளோ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன் ஹேட்ரு இவ்வளோ ஹேட்ரு ஏன் இப்படி இருக்கும் நம்ம எல்லாரும் யோசிச்சோம் ஒருத்தருக்கு ஐடியாலஜி மாறலாம் இல்லை ஒருத்தருக்கு ஒப்பீனியன் மாறலாம் அந்த ஒப்பீனியன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு போகணும் அப்படி தானே அதான ஹியூமனிட்டி எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல ஓகே உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அது பிடிக்கல ஜஸ்ட் பிகாஸ் எனக்கு பிடிக்கிறது பிடிச்சிருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை இறக்கி பேசக்கூடாது திஸ் இஸ் வாட் ஐ ஃபேஸ் அண்ட் எனக்கு அது ரொம்ப ஸ்டேஜாக இருந்தது இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட்ரேட் இந்த மாதிரி பயங்கரமாக பரவிட்டு இருக்கு எஸ்பெஷலி சோஷியல் மீடியா ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற ஆளுங்களோட உட்காந்து பேசும்போது அது இல்லவே இல்லை அப்போ உண்மையாகவே அது சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் இருக்கா இல்லை அது உண்மையாகவும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது பட் அது உண்மையாகவும் இருக்கு நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்குறோம் இந்த படம் அதை பற்றி தான் பேசும் ஹேட்ரேடு இருக்கக்கூடாதுங்க ஒப்பீனியன் மாறலாம் நம்பிக்கை மாறலாம் ஐடியாலஜி மாறலாம் நிறைய விஷயங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட மதத்தில் வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமாக வந்து அதான் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம் மதங்களில் பட் ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து போகணுங்கிறது தானே வாழ்க்கை இந்த படம் அதை சொல்லி கொடுக்கும் அதுதான் லால் சலாம் அண்ட் ஐம் வெரி கான்ஃபிடென்ட் தட் தி ஸ்பில் வில் டெஃபினெட்லி கிரியேட் நாய்ஸ் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அதான் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா இன்னைக்கு தல தளபதி அப்படின்னு ஒரு யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு பதிலை கொடுக்க முடியலைங்க ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் பதில் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தாக்குறாங்க ஒரு பக்கம் பதில் இன்னொரு பக்கம் பதில் கொடுத்து அந்த பக்கத்தில் தாக்குறாங்க ஏன் நம்ம இப்படி இருக்கோங்கிற இந்த மாதிரி கேள்விகள் எனக்கு நிறைய வரும் லைஃப்பில் ஸோ ஐ திங்க் திஸ் வில் இஸ் அன் ஆன்சர் அண்ட் இஸ் அன் எக்ஸாம்பிள் தட் வி ஷுட் ரெஸ்பெக்ட் ஒப்பீனியன்ஸ் வி ஷுட் ரெஸ்பெக்ட் ஒப்பீனியன் வி ஷூட் ரெஸ்பெக்ட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் அண்ட் வி ஷுட் ரெஸ்பெக்ட் ஆர் பிலீவ்ஸ் அண்ட் அதர்ஸ் பிலீவ்ஸ் தட் இஸ் வாய் லால்ஸ்லாம் பில் ரியலி டூ வெல் அண்ட் ஐம் ஹாப்பி அண்ட் ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபோன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் பத்திரிகை நண்பர்கள் பதினஞ்சு வருஷம் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த பரிசு எனக்கு கிடைச்சிருக்குன்னா அது நீங்கள் எல்லோரும் தான் காரணம் ஏன்னா ஒவ்வொரு படமும் வந்து விமர்சனங்களுக்கு அப்புறமா தான் எனக்கு கூட்டம் வரும் அந்த ரிவ்யூஸ் நான் ரொம்ப மதிக்கிறவேன் அதுக்கு காரணமே நீங்கள் தான் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் எப்போவுமே எனக்கு வந்து கூட்டம் கொண்டு வந்திருக்கு அண்ட் இப்போ நான் நாலு அஞ்சாறு படம் வந்து சைன் பண்ணியிருக்கிறேன் என்னோடய நல்ல ஃபேஸில் இருக்கிறேன் அண்ட் ஐம் தேங்க்ஃபுல் அண்ட் ஓ விட் டு ஆல் ஆஃப் யூ நீங்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க தப்பு பண்ணும்போது கரெக்டாக பின்பாயின் பண்ணியிருக்கீங்க அண்ட் எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஜேர்னி அண்ட் ஐ திங்க் நிறைய பேசிட்டேன் ஏன்னா எனக்கு பேசணுன்னு ஆசை நான் நிறைய பேச மாட்டேன் முன்னாடி ஏன்னா அப்பா போலீஸாக இருக்கிறதுனால நான் எது பேசினாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிப்பாங்க அப்பா ரிட்டையர் ஆகிட்டாரு இப்போ எனக்கு ஒரு தைரியம் பேசுறதுக்கு அதனால தான் நான் வந்து என்னால் நிறைய கனெக்ட் பண்ண முடிஞ்சது ஐஸ்வர்யா அவங்களுக்கு எங்கள் அப்பா சூப்பர் ஸ்டார் இல்லை பட் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பட் அவர் அவர் இருக்கிறதுனால எனக்கு எவ்வளோ பாதிச்சிருக்கு லைஃப்புங்கிறது அது எனக்கு தெரியும் அட்வான்டேஜஸும் நிறைய இருந்துருக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் நிறைய இருந்திருக்கு பட் அந்த டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் அது அவங்களுக்கு அது எப்படி இருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் புரியும் ஏன்னா சார் வந்து மேடையில் சொன்னார் அவங்களும் சொன்னாங்க இந்த மாதிரி வாய்ப்பு தேடி நிறைய இடத்துல போனேன் ரஜினி பொண்ணுங்கிறதுனால யாரும் வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கவும் மாட்டாங்க இங்கே வெற்றி மட்டும்தான் பேசுவோம் அந்த விதத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த்க்கு இந்த படம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க இன்னும் நிறைய படம் பண்ணுவாங்க வெற்றி மட்டும் தான் எங்கள் வெற்றிக்கு மட்டும் தான் இங்கே மதிப்பு அண்ட் யூ வில் டெஃபினெட்லி வின் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ